ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பதிவு பார்க்கலாம் அப்படின்னா, வாகன யோகம் யாருக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு தெரியும், வாகனத்து மேல ஆசை இல்லாத நபர்களே இருக்க முடியாது. ஒரு காலத்துல அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. இன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஏன்னா வேலைக்கு சேர்ந்தோன்னா எல்லாரும் ஏதாவது ஒரு வாகனத்துல தான் நம்ம பயணிக்கிறோம். அப்படி இருந்தாலும் அந்த வாகனத்துல சில முட்டுக்கடைகள், நினைச்ச வாகனம் கிடைக்காம, இல்லை ஏதாவது ஒரு எய்முக்கு போராடிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப இந்த வாகன யோகம் இப்ப எப்படி இருக்கும் அப்படி ஜாதகத்துல பார்க்கலாமான்னா, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? எளிமையான முறையில பார்க்கலாம். எல்லாத்துக்கும் ஜாதகத்துல சுக்கிரன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகே, அப்ப அந்த சுக்கிரன் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா 11ஆம் வீட்டுல இருக்கணும். 11ஆம் வீட்டுல சுக்கிரன் இருக்க, அந்த 4ஆம் இடத்தை வந்து 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய 10ஆம் அதிபதி வந்து அந்த 4ஆம் இடத்தை பார்த்தாலோ இல்ல 4ஆம் இடத்தோட அதிபதியோட சேர்ந்திருந்தாலோ இவங்களுக்கு கேரண்டீடா அவங்க நினைச்சாங்கன்னா உடனே வாகனம் அமைஞ்சிரும். அவங்க முயற்சி பண்ணாலே, சில பேர்த்துக்கு முயற்சி தள்ளி போகலாம் இல்லைங்களா, அந்த கண்டிஷன்ல சொல்றேன். மறுபடியும் இந்த விதியை மீண்டும் உங்களுக்காக நினைவுபடுத்துகிறேன். சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கணும். 10ஆம் அதிபதி வந்து அந்த 4ஆம் வீட்டு அதிபதியை 4ஆம் வீட்டை பார்க்கலாம், இல்லாட்டி 4ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்கலாம். இப்படி இருந்தாலே உங்க ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்க எதுக்கு கவலைப்பட வேண்டாம், வாகனம் கண்டிப்பா உங்களை தேடி வந்து விடும். அடுத்தது, யார் பெரிய வாகனம், அதாவது வாகனம்ங்கிறது இன்னைக்கு எல்லா டைப்பும் வாகனம்னு நம்ம சொல்றோம். அந்த காலத்துல எல்லாம் குதிரை யானையெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, பெரிய வாகனங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா அரசருக்கு யானையும் குதிரை படையும் தான் சொல்றாங்க இல்லையா. அப்ப இன்னைக்கு அதுக்கு நிகராக பார்த்தோம்னா என்ன, கார்ல எடுத்துட்டோம்னா உங்களுக்கு என்ன எல்லாமே ஹை எண்டு தெரியும் எல்லாத்துக்கும். BMW அந்த மாதிரி வந்து பெரிய ரேஞ்சஸ் கார் வந்து யார் ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான தகுதி இருக்கு அப்படின்னா, இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கணும். அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா அந்த 4ஆம் இடத்து அதிபதி வந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கணும். இவங்கள மட்டும் இல்லாம இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு பார்க்கணும். இப்ப கண்டிஷன்ஸ் புரிஞ்சிச்சு இல்லைங்களா? அப்ப குரு பார்த்து அந்த சுக்கிரனோ இல்ல 4ஆம் இடத்து அதிபதியே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு பிரபலமான பெரிய வாகன யோகம், அது என்ன பென்ஸ் காரு அந்த மாதிரி விலை உயர்ந்த கார்ல மற்றவங்க பார்க்கும்போது ரோல்ஸ் ராய்ஸ் அந்த மாதிரி போறாங்க இல்லைங்களா, அவங்களோட அமைப்புல இந்த ஜாதக அமைப்பு இருக்கும். ஜென்ரலாவே சுக்கிரன் வலுத்திருந்தாலும் 4ஆம் வீட்டு அதிபதி ஒரு வகையில் வலுத்திருந்தாலுமே நமக்கு வாகன யோகம் கண்டிப்பாக கைகூடிவிடும். நண்பர்களே, நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. இப்பொழுது சென்னையில் கன்சல்டிங் பண்ணிட்டு இருக்கேன். என்னை கன்சல்டிங் தொடர்பு கொள்ள வேண்டியவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக சென்னையில் நேரடி அல்லது ஆன்லைன் கன்சல்டிங் கொடுத்துடலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.